காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை கோமதி பேலர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த பேலருடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கோமதி பேலர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு பேலருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலுங்க இந்த பேலருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க பேலர் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் மடத்துக்குளம் பக்கத்தில் கனியூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க கோமதி பேலர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபிகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே